துலாம் ராசி, துலாம் ராசின்னு சொன்னாலே சுக்கிரன் ஆதிக்கத்தில் பிறந்தவங்கன்னு சொல்லலாங்க. இவங்களுடைய தோற்றத்தை பார்த்து நிறைய பேர் ஏமாந்து போகிறது உண்டு. ஏன்னா இருக்கிற வயசை விட இளமையான தோட்டத்தில் இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். இருக்கிற வயசை விட ஒரு 4-5 வயசு குறைவாக காட்டக்கூடிய தோற்றங்கிறது இவங்களுக்கு இருக்கும். நட விட பாவனையில் ஒரு வசீகரங்கிறது இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். எதிர்பாலின ஈர்ப்பு சக்தி இயல்பாகவே கொஞ்சம் கூடுதலாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்க தான். அதே மாதிரி மனசும் அப்படிதாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனசுங்கிறது இவங்களுக்கு இருக்கும். மற்றவங்களுடைய இன்ப துன்பம் எதுவாக இருந்தாலும் ஆத்மார்த்தமாக பங்கெடுக்கக்கூடிய ஒரு நபர் இருக்கிறாங்கன்னா அது இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். எங்கே போனாலும் வந்தோமா போனோமோன்னு இருக்க மாட்டாங்க. அங்கே எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யக்கூடியவங்க இந்த ராசிக்காரன்னு சொல்லலாம். அதாவது சந்தர்ப்பம் கிடைக்கிறப்ப எல்லாமே மற்றவங்களுக்கு பயனுள்ள வகையில் செயல்படுவாங்க. ஒரு உதவிகரமாக அமையக்கூடியவங்கன்னு கேட்டாலும் இவங்க தான். பேச்சு திறமை எப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான பேச்சு திறமைங்கிறது இவங்களுக்கு இருக்குங்க. நொடியில தீராத பிரச்சனை கூட நொடியில தீர்த்து வைக்கக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். துலா ராசி பொறுத்த வரைக்குமே மற்றவங்க பிரச்சனை எல்லாமே தீர்க்க தெரிஞ்சவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கிற அளவுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஆனாலுமே மனசை நீங்கள் கலங்க விட்டதில்லை. ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கோபம் அதிகமாக வெளிப்படும். அதுவுமே இந்த நேரம் நீங்கள் தாய்கிட்ட அதிகப்படியான கோபம் காட்டுறதை குறைக்க பாருங்க. ஏன்னா தாய்க்கு பொறுத்த வரைக்குமே உங்கள் மேலே பாசம் அதிகம். உங்களுக்கும் அப்படிதான், தாய் மேலே எப்பயுமே பாசம் அதிகம். ஆனால் தாய் நீங்கள் தான் உலகமாக வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால இந்த நேரம் பேச்சில் கொஞ்சம் கடுமை காட்டுறதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி இந்த நெகட்டிவாக பேசுறது, நெகட்டிவாக நினைக்கிறத விட பாருங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு தான். பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிரக அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சில விஷயத்துல கவனம் கொடுக்கணும். அந்த வகையில் துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, எந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமாக இருக்குது, எந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து இந்த நேரத்தில் எந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது, இது எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் தொழில் அமைப்பு, குடும்ப வாழ்க்கை, வேலை ரீதியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன் தாங்க. அதில் எந்த பாதிப்புமே இல்லை. முன்னாடி விட இந்த காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் பேச்சால தான் பாதிப்புங்கிறது இருக்கும். ஏன்னா இந்த நேரம் மனசு ஒரு நிலையில் இருக்காது, பல குழப்பம். ஏன்னா பல வேலை அலைச்சல், வேலையில் ஒரு பக்கம், வேலை சும்மா ஒரு பக்கம், அலைச்சல் ஒரு பக்கம். அதனால இந்த நேரம் கோபங்கிறது கொஞ்சம் அதிகமாக வெளிப்படும். அதனால பேச்சு கொஞ்சம் நீங்கள் கட்டுப்படுத்தணும். கோபங்கிறது பேச்சால தான் உங்களுக்கு வெளிப்படக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. எங்கே போனாலும் இந்த நேரம் உங்களுக்கு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கே போய் உக்காந்தாலும் உங்களை சுற்றி ஒரு 4 பேராவது கூட்டங்கிறது இந்த நேரம் கூடிரும். ஆனால் அந்த விஷயத்தை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. இது உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப இயல்பான ஒரு வாழ்க்கை தான், எந்த பாதிப்புமே இல்லை. பெரும்பாலும் இந்த நேரம் நீங்கள் அதிகமாக எதிர்பார்க்கறது காசு பணம் கிடையாது, அன்பு மட்டும்தான். அந்த அன்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குருவோட அருளும் கூடவே இருக்கிறதால ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குடும்ப வாழ்க்கை சிறப்பு தான். உங்கள் ராசி அதிபதி யாருன்னு கேட்டாலும் சுக்கிர பகவான் தாங்க. காதலுக்குரிய கிரகம். அவர் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல அந்யோன்யத்தை ஏற்படுத்தி தரப்போறாருன்னு சொல்லலாங்க. புத்திர பாக்கியம் கிடைக்கும். சுக்கிரன் மட்டும் ஆட்சி உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறதால சுப பார்வைங்கிறது நிறைஞ்சிருக்குது. இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில் சிறப்பு தான். திருமணத்துலேயும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். திருமணத்தில் தடை இருந்தவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டங்களில் திருமண வாழ்க்கை அமைக்கக்கூடிய யோகம் தாங்க. குழந்தை பிறக்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு நேர்த்தியாக இருந்தீங்கன்னா போதும், திருத்தமாக நிதானமாக இருந்தீங்கன்னா போதும், அந்த வேலை அழகாக முடியக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. இதுக்கு முன்னாடி எல்லாமே எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலும் கொஞ்சம் அரையும் குறையுமாவே இருந்திருக்கும். ஒரு நல்லபடியாக வேலை முடிஞ்சிருக்காது. எதனாலே கொஞ்சம் நிறைய மன அழுத்தத்துக்கு ஆளாகி இருப்பீங்க. சொந்த பந்த வகையிலையும் சரி, நண்பர்கள் வகையிலையும் சரி, நிறைய பேர் உங்களை ஏமாத்திருப்பாங்க. அந்த அமைப்பு மாறுது. யாரெல்லாம் உங்களை வேண்டான்னு ஒதுக்கி தள்ளாங்களோ அவங்க எல்லாமே இந்த நேரம் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொண்ணாகக்கூடிய நேரம் தான். ஆனால் எந்த வேலையாக இருந்தாலும் கவனம் கொடுக்கணும். என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சமாளிக்க முடியாத அளவுக்கு வேலை சுமைங்கிறது இருக்கும். ஆனால் கோடி ரூபாய் வரதா இருந்தாலும் தப்பான விஷயத்தை செஞ்சிடாதீங்க, சட்டத்துக்கு புறம்பா இயங்கிறாதீங்க. இந்த நேரம் உங்களுக்கு நீதி நேர்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த நேரம் உங்களை சோதிச்சு பார்க்கக்கூடிய காலம்தான். இயல்பாகவே சனி பகவான் உச்சம் அடையக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசி ஒன்று. துலா ராசிக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் இயல்பாகவே அப்படிதான் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனாலுமே இந்த காலகட்டங்களில் கூடா நட்பு கேடா விளையுங்கிறத கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. நட்பாக இருக்கட்டும், இந்த எதிர்ப்பாளின் விஷயமா இருக்கட்டும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் போராடினீங்கன்னா நன்மை கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்கு. பெண்களாக இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் நியாயத்துக்காக குரல் கொடுக்கக்கூடிய நேரங்க. மற்றவங்களுக்காக நிறைய விஷயங்களை குரல் கொடுத்துருப்பீங்க. மற்றவங்களுக்காக நிறைய விஷயங்கள், கூட பிறந்தவங்க, நண்பர்கள் எல்லாருடைய நலனையும் யோசிச்சு பார்த்து உங்கள் வாழ்க்கையை யோசிக்காமல் விட்டுருப்பீங்க பெண்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாமே. இனி நீங்கள் உங்களுக்கான வாழ்க்கையை, உங்களுக்கான களத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய நேரம். இனி உங்களுக்கு ஒரு அமைதியான வாழ்க்கை உண்டாகும், நிறைவான ஒரு வாழ்க்கை உண்டாகும். கொஞ்சம் எல்லா விஷயத்திலும் தினசரி செய்யக்கூடிய வேலையிலே கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சிறப்பு தாங்க. அமைதி ரொம்ப ரொம்ப முக்கியம். செயலில் வேகத்தை விட விவேகம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லலாங்க. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறதால உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பாதிப்புங்கிறது வெளியில் இல்லை, மனசு தான் காரணம். தேவையில்லாத விஷயத்த ஆசைப்பட வேண்டாம். இந்த நேரம் உங்களுக்கு மனசுல நிறைய ஆசைகள்ங்கிறது வளர ஆரம்பிக்கும். கொஞ்சம் ஆசையை கட்டுப்படுத்த பாருங்க. ஏன்னா இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சுப செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால இந்த நேரத்துல இருந்து நீங்க திட்டமிடுறது நல்லது. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப ராகுவும் சனியும் இணைஞ்சிருக்கக்கூடிய இந்த நேரம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, துலா ராசிக்கு சனி பகவான் பிடிச்ச ராசியில ஒன்று இந்த துலா ராசி தான். அந்த ராசியிலேயே ஒரு உச்சம் பெற இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால ஜனன ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பேர், புகழ், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன ஆரோக்கியத்தில் கொடுக்கும் அவ்வளோதான். ஆனால் ஆயுளுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. இந்த குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. குழந்தைகளுடைய நடவடிக்கையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். ஆனாலுமே இந்த நேரம் குழந்தைகளால கொஞ்சம் குடும்பத்துல பாதிப்பு உண்டாகும், கொஞ்சம் சண்டை சச்சரவு உண்டாகும். அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ஆனா இதுவும் கொஞ்சம் தற்காலிகமானதுதான். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பா அமைன்னு சொல்லலாங்க.
வேலைன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை ரீதியாக குடும்பத்தை நீங்கள் பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். அது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டத்தை தரும். ஆனால் எதிர்காலங்களும் உங்களுக்கு நன்மை அமையக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. உத்தியோகம்னு வர்றப்ப புதுசாக வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் சனி பகவானும் ராகுவும் சேர்ந்திருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப நல்ல சேர்க்கை தான். மனசுக்கு பிடிச்ச இடத்துல வேலை கிடைக்கும். வெளினா கொஞ்சம் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா வெளி மாநிலத்தில் வெளிநாட்டில் தான் இந்த மாதிரியான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. சொந்த ஊரில் கொஞ்சம் பக்கத்தில் வேலை கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தேகம் தான். ஆனால் வெளியூர் வெளி மாநிலம் இந்த மாதிரியான விஷயத்துல தான் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அதனால தான் கொஞ்சம் குடும்பத்திலிருந்து பிரிந்திருக்கக்கூடிய சூழல் உண்டாகும். ஆனால் வேலை சும்மா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், பொறுப்பும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு வகையில் ஆதரவுங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொழில் வியாபாரம்னு வரப்ப இந்த நேரம் வியாபாரம் எல்லாமே சிறப்பாக நடக்கக்கூடிய நேரம் தான். ஏன்னா ரெண்டு வீரியம் மிக்க இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை சனியும் ராகுவும் இந்த நேரம் இணைஞ்சிருக்குது. உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் போட்டி கடுமையாக இருந்தாலும் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நேரம் தான். நீங்கள் எதிர்பார்க்கறத விட அதிகமான லாபம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு. வருமானத்தில் எந்த அளவுக்கும் பாதிப்பு ஏற்படாதுங்க. நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக விட்டதை பிடிக்கலாம். கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே வருமானம் சிறப்பு தான். ஆனால் வாய்ப்பு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் முதலீடு செய்றீங்கன்னா கொஞ்சம் அளவோடு செய்ய பாருங்க. சனி ராகுவோட கூட்டு சேர்க்கை, அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். ஆனாலுமே வாய்ப்பு வருமானத்துல எந்த பாதிப்புமே இல்லை. நிறைய பேருக்கு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய யோகங்கிறது இந்த நேரம் உண்டாகும். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சனி ராகுவோட கூட்டணி அதிக நன்மை பெறக்கூடிய அமைப்பு தான். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. மக்கள்கிட்ட செல்வாக்கு புகழ் வரும். ஜனன கால திசாபுத்தி அடிப்படையில் பார்க்குறப்ப கட்சியில் உங்களுக்கு முக்கியமான பதவி எல்லாமே தேடி வரக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு யோகக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த காலகட்டங்களில் கல்விக்காரராக இருக்கக்கூடிய புதன் சனிக்கு ராகுவோட நட்பு கிரகமாக அமைறாரு. கல்வி நிலைன்னு எடுத்துக்கிட்டா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன் தாங்க. அரசாங்க ரீதியான உதவி கிடைக்கும். வெளிநாடு போகிறது, பிரத்யேக உயர்கல்வி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே ஆர்வம் இருந்தால் தாராளமாக செய்யலாம். இந்த நேரம் உங்களுக்கு மகத்தான வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கும் சிறப்பு தாங்க. அடிப்படை வசதி எல்லாமே குறைவில்லாமல் கிடைக்கும். ஆனால் உழைப்பு கொஞ்சம் கடுமையாக இருக்கும். வேலைக்கு பொறுத்த வரைக்குமே வேலைக்கேற்ற கூலி கிடைக்காம தவிச்சவங்களுக்கு இனி உங்களுக்கு அந்த பாதிப்பு இல்லை. நல்ல பலன் தான். கால்நடை வச்சிருக்கக்கூடியவங்களுக்கும் அபிவிருத்தி உண்டாகும். புதுசாக கால்நடை வாங்கக்கூடிய யோகமும் உண்டாகும். பழைய கடன்ல இருந்து இனி நீங்கள் மெல்ல மெல்ல விடுபடக்கூடிய நேரம் தான். பெண்களாக இருக்கக்கூடிய துளாராசி என்றவங்களுக்கு சனி ராகு சேர்க்கை பெரும்பாலும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வாய்ப்பு தான். இருந்தாலும் இந்த குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. குழந்தைகளுக்கு ஆரோக்கிய தொல்லை ஏற்படும். சின்ன சின்ன வம்பு வழக்கம் எல்லாமே தேடி வரும். அதனால அந்த விஷயத்துல கவனமா இருங்க. முயற்சி பொறுத்த வரைக்குமே எந்த பாதிப்புமே இல்லை, நல்ல பலன்தான். கொஞ்சம் அதிகமான அலைச்சலை தவிர்க்க பாருங்க. அலைச்சலை இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் இல்லாமலாம் இருக்காது. ஆனால் திட்டமிட்டீங்கன்னா சிறப்பு தாங்க. கொஞ்சம் குழந்தைகள் விஷயத்துல கவனமா இருங்க. தேவையில்லாத கற்பனையான கவலையை விட்டுட்டாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நீங்க என்ன செய்யணும்னு பார்க்குறீங்கன்னா சனிக்கிழமையானா உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் நீங்க தீபேற்றி வழிபாடு செய்ய பாருங்க. இல்லைன்னா பக்கத்துல எந்த கோவில் இருந்தாலும் சரிங்க, தொடர்ந்து நீங்க பூஜை அறையிலும் தினமும் நீங்க தீபேற்றி வழிபாடு செய்யணும். அதே மாதிரி உங்களால முடிஞ்சு வரக்கூடிய சனிக்கிழமை நாட்கள் எல்லாமே ஒவ்வொரு வாரமும் உங்களால எத்தனை வாரங்கள் முடியுமோ அத்தனை வாரத்துக்கும் தொடர்ந்து நீங்க மண்ணகல் விளக்குல இல்லைன்னா எள்ளெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்கள் குலதெய்வ வழிபாட்டை மறக்கக்கூடாது. குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி வாழ்க்கையில் என்னதான் நல்ல கிரக அமைப்பு இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பசிச்சு வரக்கூடியவங்களுக்கு அன்னதானம் மாதிரி விஷயங்கள் செய்ய பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.